இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வருஷமான பழைய வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பழைய வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் ஒத்தக்கால் மண்டபங்கிற ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் லொக்கேட் ஆயிருக்கு. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா 2.75 சென்ட் மேற்கு பார்த்த லேண்டில் 1250 சதுரடி வடக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு building plan approval, DTCP approval எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. உள்ள என்ட்ரான்னா பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவில் ஒரு பெரிய கார், இனோவா கார் பார்க் பண்ணுற அளவுக்கு ஒரு பெரிய போர்ட்டிகோ ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிக்கோவில் வந்தீங்கன்னா 10 ஃபீட் வரைக்கும் டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. சைட்டோட ஜலமூலையில் பார்த்தீங்கன்னா 350 அடி போர் போட்டு 8500 லிட்டர் கெப்பாசிட்டியில் சம்ப் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பில்டிங்க்கு அவங்க கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்திங்கன்னா 55 லட்ச ரூபா கேட்குறாருங்க. அதுலேருந்து நெகோசியபிள் பண்ணி எடுத்து கொடுக்கலாங்க. மெயின் டோருமே வந்து பார்த்திங்கன்னா டீக்கில் தான் இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரான்னா ஹால் வந்து பார்த்திங்கன்னா 16க்கு 16ங்கிற அளவில் ஒரு ஸ்பேசியஸான ஹால் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா 6க்கு 10ங்கிற அளவில் நல்ல ஸ்பேசியஸான கிச்சனாக ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே இருக்க பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா 11க்கு 11ங்கிற அளவில் நல்லா காம்பேக்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கான அட்டாச் டாய்லெட்டுமே வந்து பார்த்திங்கன்னா 6க்கு 4ங்கிற அளவில் ஸ்டேர் கேஸ் கீழே வர மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னர் ஸ்டேர் கேஸ் வந்து பார்த்திங்கன்னா கிரைனைட்டில் டைல்ஸ் லே பண்ணி ஹேண்ட் ரயில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ் கீழேயே ஒரு சின்ன பூஜை யூனிட்டுக்கான செட்டப் ஒரு செல்ஃப் ஒன்று வச்சு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவில் ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூமும் அதுக்கான அட்டாச் டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 4ங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது விசிட் பண்ணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலே ஏதாவது தகவல் தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், கிளாரிஃபை பண்ணிடலாங்க. உங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்க விற்க எங்கள் உதவி தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.